முருங்கைப்பூ முட்டை பொரியல். முருங்கைப்பூவில் இவ்வளோ நன்மைகளா அப்படின்னு சொல்லி நம்மளாலே நம்ப முடியலை. இப்போ ஒரு கைப்பிடி அளவு முருங்கைப்பூ எடுத்திருக்கேன். அதை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறலாம். நல்லா தண்ணியில் நல்லா மேலாக அடியில் மண்ணு கிண்ணு தூசி அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால் மேலாக எடுத்து பூவை எடுத்து தனியாக வச்சுட்டு ரெண்டு மூணு தடவை நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து ஒரு கால் கிலோ இருக்கும், கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. அதை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு முருங்கைக்கீரை தொடர்ந்து சாப்பிட்றதுனால இதய நோயே வராதுன்னு சொல்லி டாக்டர்கள்லாம் சொல்கிறாங்க. நிறைய இதில் மருத்துவ குணம் நிறைய இருக்கிறதுனால எப்பப்போ கிடைக்குதோ அப்பப்போல்லாம் வாங்கி நீங்கள் விடாமல் சாப்பிடுங்க. ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து கீறி போட்டிருக்கேன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டிக்கிடலாம். இப்போ நம்ம எதுக்கு முருங்கை பூவை கீரையை மட்டும் சாப்பிட்றோம்? பூ இருந்தால் கூட ஒவ்வொருத்தவங்க எடுத்து கீழே போட்டுருவாங்க. அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. இதை பாலில் போட்டு சாப்பிட்லாம், பாயாசம் வச்சு சாப்பிட்லாம். இதில் நிறையா நான் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள் செக் பண்ணி. இப்போ கழுவி வச்சுருக்க ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கி வச்சிருக்கு வதங்கிருச்சு. கழுவி வச்சுருக்க முருங்கைப்பூவை இது கூட சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிடலாம். இது பத்தே நிமிஷத்தில் இந்த ரெசிபி செஞ்சு ரெடி ஆயிரும். நம்ம செஞ்சிடலாம். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பசங்கள்லாம் அவங்களுக்கெல்லாம் இப்படி பூவாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதனால் நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு அதையும் நல்லா கிண்டிக்கிறலாம். அவங்களுக்கு இந்த மணிக்கு முட்டை கூட நம்ம சேர்த்து கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு தெரியாது, முட்டைன்னு நினச்சி எல்லாத்தையும் சாப்பிட்ருவாங்க. உடம்புக்கு தேவையான எல்லா சத்தும் அவங்களுக்கு கிடச்சிரும். இப்போ உப்பு போட்டு நல்லா கிண்டிட்டு ரெண்டு முட்டை எடுத்து வேக வச்சுருக்கேன் நான். அதை உரிச்சிட்டு மஞ்சள் கருவை மட்டும் தனியாக எடுத்துட்டு வெள்ளைக்கருவை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு அந்த உப்பு வெங்காயம் எல்லாம் படுற மாதிரி நம்ம அந்த நல்லா கிண்டிக்கிறலாம். இப்போ பாருங்கள், சேர்த்தாச்சு. மஞ்சக்கருவு உடஞ்சிரும், கொச கொசன்னு போயிடும் கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா. அதனால் அதை தனியாக லாஸ்ட்டில் நம்ம இறக்க போகிறப்ப அதை சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் படுற மாதிரி நல்லா கிண்டியாச்சு. கிண்டிட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் இது கூட சேர்த்துருக்கேன். அது டேஸ்ட்டுக்காக வேண்டி பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், மிளகா வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதனால் அதில் காரம் அதிகமாக இருக்காது. இந்த மிளகாத்தூள் சேர்த்து சாப்பிடும் போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ கிண்டியாச்சு. மஞ்சள் கருவை சேர்த்து அதையும் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு அவ்வளோதையும் நம்ம இறக்கியாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்குன்னு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.